மழை முத்துராஜ்.
ஆசீர்வாத் ஆட்டா.
வேற?
இது மைதாலாம் இல்லை. போதும், எவ்வளோண்ணா?
35. வேற?
Nobody. யாருமே இல்லை. யாருமே இல்லை.
ம்.
வணக்கம் சொல்லுங்க. யாரோ வந்திருக்காங்க.
வேற?
நெய்.
மேரியா?
நெய், நெய்.
நெய் எவ்வளோ? 10 ரூபாதா?
ஆமாம். இது என்ன இருக்குமா இதில்?
என்ன இருக்கும்? கொஞ்சோண்டு இருக்கும்.
கொஞ்சமாக.
கவரே வாசமாக இருக்கும்.
கவரை போட்டு சமைக்கலாமா?
வாசத்துக்கு தானே.
வந்தவர் கிளம்பிட்டார்.
ஆ.
வந்தவர் கிளம்பிட்டார்.
ஆ ஆ ஆ. ஆமாம்.
போயிட்டு வந்தோமே.
மதுரைக்கா? சரி சரி. ரூம் கிடச்சிச்சா?
சும்மா போட்டேன்.
ஆ.
ஹோட்டல் சென்ட்ரல், அந்த இது சபரிஷ் ஹோட்டல் பக்கத்தில்.
சரி சரி. எவ்வளோ போனாங்க ஒரு நாளைக்கு?
1800.
அதிகம்தான்.
அவ்வளோதான், கம்மி.
இதே அதிகம்தான்.
இருக்கு, ஆனால் கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும்.
ம்.
லிஃப்ட்டு இதெல்லாம் இருக்கு. நம்ம கம்பெனி லிஃப்ட்டு.
சரி சரி.
கம்பெனி மூலியமாக டிஸ்கவுண்ட்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லைண்ணா.
ஜிஎஸ்டி வாங்கல.
ஆ.
நம்ம எல்லாமே திருப்பாங்களா, எல்லாருக்கும் டிஸ்கவுண்ட்.
ஒன்றும் ஆள் திருப்பி வருவாங்க. இருந்தாலும் 1800 அதிகம்தான்.
1800.
ஆ.
ஆமாம், அது எதுக்குன்னா வேற கம்பெனி எல்லாம் கொஞ்சம் அப்படி இருக்கும்.
ம். ம். நல்லா இருக்காது.
ஆமாம், இப்போ லிஃப்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு அந்த டைமுக்கு.
அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ம்.
கொஞ்சம் நல்ல ப்ராப்பர்ட்டி, மெயின் ரோட்லேயே இருக்கா.
ஆனால் 24 மணி நேரம் கணக்கா?
ஆனால் ஆமாம்,
அதிகமாகிடுச்சுன்னா அவர் கணக்கு போட்டுருவானோ?
ஆக்சுவலி நான் 24 மணி நேரம் இல்லை.
நீங்கள் அது முன்னாடியே போயிட்டு இருக்கீங்க.
இல்லை, ஏன்னா ஏன்னா நாங்கள் 4 மணி ரீச் ஆனேன்.
எல்லாருக்குமே ட்ரெஸ் மாற்றுறதுக்கும் குளிக்கிறதுக்கு தான் தேவைப்படுது ரூமு, வேறு எதுக்கு?
அந்த டைம் எடுத்துக்கின்னு நைட்டு எடுத்துட்டு போயிட்டேன்.
ம்.
அது தங்கல, நைட்டே இல்லை.
சரி சரி.
ஆனால் மணி நேரம் வந்துட்டு காலைல 4 மணிக்கு ஏறிட்டேன்.
ம்.
திருப்பி ஈவினிங் 9 மணி ஆயிடுச்சுல. 12 மணி நேரம், 15 மணி நேரம் ஆயிடுச்சு.
சரி சரி. ஆ சரி சரி.
அந்த டைம் நம்மளுக்கு ரூம் தரணும்ல, கணக்கு பார்க்க மாட்டேன். ஏன்னா காலியாக தான் இருக்குது. காலி இல்லைன்னா தான் பிரச்சனை. ஏன்னா சீசன் டைம் வந்தால் தான் புக்கிங் கரெக்டாக இருக்கும், தர முடியும்.
ஆமாம்.
இப்போ 4 மணிக்கெலாம் போனால் நீங்கள் ஒன்றும் செக்இன் பண்ண முடியாது.
ம்.
ஆ ஓகே, பிரச்சனை இல்லை.
அதானே எங்கே போனாலும் புரோட்டா வாங்கி சாப்பிடுவாங்க.
ஆ.
நைட்டில் 12 மணிக்கு போனாலும் புரோட்டா தான். மதுரை ஃபுல்லாக புரோட்டா கொத்துக்கறி தான் ஓடின்னு கிடக்கும்.
பகலில்
ம். பகலில் ஹோட்டலுக்குள்ளே தான் போகணும்.
வாங்கினவர் இந்த கடை
நைட்டு 12 மணி வரைக்கும் இருக்குண்ணா.
டவுன் ஹால் ரோட்டில் இந்த
மீனாட்சி அம்மன் கோயில்.
சுத்தி இருக்கும்.
இதெல்லாம் இப்ப நல்லா இல்ல போல இருக்குது. இப்போ கோனார் மெஸ் எல்லாம்.
வேற மாதிரி ஆயிடுச்சு. சங்கீதா மெஸ்ஸு வேற மாதிரி. இப்போ ஏசி சின்ன இடமா இருக்கும், அது உள்ள ஏசி போட்டு 20 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி போட்டு வேற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ.
கோனார் மெஸ் எல்லாம் கிடையாது.
உங்களுக்கு எந்த ஏரியா அங்க?
சிம்மக்கல் தான், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில்.
சிம்மக்கல்லா? அப்படியா? உங்க வீடு இது இருக்கா?
தாத்தா பாட்டிலாம் அங்கே தான் இருக்கிறாங்க.
ஓ!
ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 10 நிமிஷம் பக்கத்தில் சிம்மக்கல்ன்றது தான் மெயின்.
தெரியும் கேள்விப்பட்டேன். சிம்மக்கல்.
அங்கேருந்து நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நடந்தே போயிடுவோம்.
ஆமா, ஆமா.
வடிவுடம்மன் கோயிலுக்கு போகிற மாதிரி. எங்கள் தாத்தா பாட்டி வீடு இங்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வடிவுடம்மன் கோயில் மாதிரி மீனாட்சி அம்மன் கோயில் நடந்தே போயிடலாம்.
அதான் பார்த்தேன். அங்க ஹோட்டல் சாப்பிடுறதுக்கு செட் ஆக மாட்டேங்குது.
ஆ ஆ
போனா அந்த அளவுக்கு ஓஹோன்னு இல்ல. ஆனா மத்தபடி நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க ஃபுட்டு.
நான்வெஜ் நல்லா தான் இருக்கும். அங்கே இல்லாத நான்வெஜ்ஜே கிடையாது.
காரம் காரம்.
காரம் தான் என்ன குழந்தைங்க சாப்பிட முடியாது, நல்லா குடிச்சிட்டு சாப்பிடுவாங்க.
நான் பாப்பாக்கு தயிர் சாதம் தான் வாங்கி குடுத்தது.
ஆ ஆ ஆ.
மதியானம். சபரீஷ் ஹோட்டல் ஒண்ணு சொன்னாங்க நல்லா இருக்கும்னாங்க.
சரி சரி. அவங்க காஸ்ட்லியான ஹோட்டலாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் லோக்கலாக இறங்கி ரோட்டில் போனீங்கன்னா ஏகப்பட்ட ஹோட்டல் இருக்கும். ஜனங்க அப்படி தான் வந்து மேய்ஞ்சிட்டு இருப்பாங்க.
ம். இருக்கு. ஆமா கரெக்ட்டு. நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரி பாப்பா இருக்குனால சரி வாங்கிட்டேன்.
ஏ,
அப்புறம் அந்த பக்கத்துல சபரீஷ் வந்து ஒரு நாள் நைட் வரும்போது அங்க டிஃபன் டீ வாங்குனோம்.
ம் ம்.
கமெண்ட் போடுங்க.
அது மாரி நம்மளுக்கு தெரியல. கரெக்ட்டா இப்ப இந்த ஏரியால இங்க சீப்பா இருக்கும் இந்த இடம். அப்படின்னா நம்மளுக்கு இருக்கும். ஆனா நம்மளுக்கு தெரியாது. நம்ம புதுசு இல்ல.
அதே ஒரு நாள்ல தங்கி நீங்கள் தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க?
ஏரியா தெரியாது.
ஒன்றும் பண்ண போறதில்ல. ஒரு 4-5 நாள் இருக்க போகிற மாதிரி இருந்தால் பண்ணலாம்.
இல்ல சாப்பிடுறது சொல்றேன். நல்லா இப்போ 3 வேள சாப்பிட போறோம்.
ஆ ஆ.
நல்ல இடமா சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம், இப்போ ஹோட்டல்லாம் 3 வேளையும் போய் அங்கேயே ஒரே இடத்துல சாப்பிட்டு வந்துடலாம்னா, நம்ம இப்போ 4 தடவை போயிட்டு வந்தால் தெரிஞ்சுக்கலாம். இங்கே போனால் இது நல்லா இருந்துச்சு, அங்கே போனால் நல்லா இருந்துச்சுன்ட்டு. ஒரே நாள்ல என்ன தெரிஞ்சுக்க முடியாது. நம்ம பக்கத்தில் என்ன இருக்குது?
கிளம்பையில அந்த இது பிரேம விலாஸ் இருக்குல்ல, அந்த அல்வா கடை.
ஆமாம், ட்ரெயின் நீங்கள் வரீங்கல்ல, ட்ரெயின் வர இடத்துல.
அதான் அத வாங்கிட்டேன். அல்வாலாம் வேணாம். அந்த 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 ரோட்லயே போனோனே ஃபர்ஸ்ட் ரைட்லயே திரும்புனோனே பாலாஜி ஏதோ ஒண்ணு இருந்தது. பாலாஜி நான்வெஜ் நல்லா தான் இருந்தது.
ஆ ஆ. சரி சரி.
இந்த மாதிரி இதுதான் கோனார் கடை தான் வந்தோம்.
ஆ ஆ.
மெயின் ரோட்லயே இருக்கு ஸ்டேஷன் அண்ணா பஸ் ஸ்டாண்ட். ஆனா நல்லா இல்ல.
கோனாருன்றது ஒரு கடை கிடையாது.
ஆ, ஆ.
எந்த கடைனாலும் கோனாருன்னு பேர் வச்சுட்டாங்க. ஏன்னா நல்லா இருக்குன்ட்டு உள்ளே பூந்துருவாங்க கோனாருன்னு.
ஓ! இல்ல, இல்ல. அப்புறம் விலை ஜாஸ்தி.
எந்த கோனாரும் நல்லா இல்லை,
அது பார்த்தேன். சரி வேணாம் போயிட்டு எதுக்கு ஊருக்கு போற நேரத்துல மனசு கஷ்டப்பட்டுப்பானே.
புடுங்கி விட்ருவாங்க வேஸ்ட்டு.
அதனால நானு லோக்கலாவே சாப்பிட்டோம்.
கோனாருன்னு பேர் தான்.
200 சில்லற தான் ஆச்சு. ரூ. 210 தான் ஆச்சு.
சரி சரி, அவ்வளோதான்.
நல்லா சாப்பிட்டோம். பரோட்டா, வீச்சு, ஆம்லெட், முட்டை தோசை.
ம். மதுரைனாலே பரோட்டா தான். நைட்டு 12 மணிக்கு போய் சாப்பிட்டு கிடப்பாங்க. அது மேலே உட்காந்து இங்கேருந்து போனாங்கன்னா எங்கள் ஆளுங்க. சரி, போயிட்டு வந்துட்டீங்க.
போயிட்டு வந்தோம். மீனாட்சி அம்மன் கோயில் பார்த்தேன் ஃப்ரீயா இருந்தது. நான் போற வீக் டேஸு.
ம். 2 சாமியும் பார்த்துட்டீங்களா? அதுதான் பெரிய விஷயம்.
ஃப்ரீயா தான் இருந்தது.
பரவாயில்லையா? என்ன கிழமை அப்போ?
புதன்கிழமை.
ஆ, செவ்வாய் வெள்ளினா தான் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும்.
ஆ புதன் அங்கேயும் ஃப்ரீயா தான் இருந்தது.
புதன்றதுனால உங்களுக்கு காலியாக இருந்திருக்கு. ஆ.
அழகர் கோயிலும் ஃப்ரீயா தான் இருந்தது.
இந்த புதன்கிழமைன்றதுனால உங்களுக்கு ஃப்ரீயாக இருந்திருக்காங்க எல்லாருமே.
பழமுதிர்சோலையும் ஃப்ரீயா இருந்தது. அழகர் கோயிலும் ஃப்ரீயா இருந்தது.
கிழமை மாற்றி போயிட்டீங்க நீங்கள்.
ஆமா.
அதனால எல்லாத்தையும் ஃப்ரீயாக பார்த்துட்டீங்க.
இங்கேயும் ஃப்ரீயா இருந்தது.
ம்.
பாப்பா அன்னைக்கு தான் பர்த்டே. அதனால அன்னைக்கு போனோம்.
சரி. ஓ, அப்போ ஒரு அந்த அம்மாவோட அதிர்ஷ்டம்.
ஆமா. அன்னைக்கு போனோம்.
ஆ
அதனால அன்னைக்கு. ஆ சொன்னாங்க நார்மலா இருக்காது ஃப்ரீயான்னு. அப்புறம் பூ வாங்கையில சொன்னாங்க.
ஆ ஆ.
காலியா தான்ப்பா இருக்கு கோயில் அப்படின்னாங்க.
சரி சரி.
மாவு பாக்கெட் இருக்கா?
ஹாய்.
நான் வரல, வாங்க.
17 ரூபா.
என்ன?
ஆ, ஒரு
சரிங்க, எனக்கு
ஆ வாங்க வாங்க.
24 ரூபா பால் உண்டா?
பால் ஏதுமா? 10 ரூபாயா?
மாவு 17 ரூபா சொன்னா.
மாவு ஆ பால்
ஆ, பால் 24 ரூபாய்.
மாவு 17, பால் 24. யாருமா?
10 ரூபா மேரி பிஸ்கட்.
10 ரூபா மேரி ஒன்று. வேற?
ரெண்டு சாக்லேட்.
ம் ம் ம். சரி சரி.
இது ஒன்று.
இதுமா ஒன்று. வேற?
அதுல ரெண்டு.
24, 41, 31, 56, 72. வந்து ஒரு சின்ன கேர் போயிட்டுங்க.
ஆ. கிளம்பு. ஒரே ஒருத்தர் தான் கமெண்ட் பண்ணாங்க.
ஆ
ஒரே ஒருத்தர் தான் கமெண்ட் பண்றாரு.
என்னென்ன கோ ட்ரெண்டிங்கா?
அவர் மட்டும் ஜிடி தமிழா.
ஜிடி
தமிழ்.
இவரா?
ஆ, அவர் மட்டும் தான்.
பேர் ஜிடி தமிழாவா?
அமிச்சா.
அது சேனல் பேர்.
ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லியிருக்காரா?
ஆ.
ம். வணக்கம் ஜிடி தமிழா சார், உங்களுக்கு ஒரு ஹாய். நல்லா இருக்கீங்களா?
நம்ம தான் தமிழா இருக்கீங்க. 17 பேர். ஒன்று இருந்தது, 0 ஆச்சு.
ம் ம் ம்.
17, 11, 5, 3, 2, 1, 3, 2. ஓ,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ம்.
ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நான் தான் உங்கள் சிரிப்பு மழை முத்துராஜ். ம். ரொம்ப நாளாக லைவ் போகணுன்னு நினச்சேன், இன்னைக்கு போட்டேன். யார் யார் பார்த்தீங்களோ எல்லாரும் பார்த்துக்கோங்க. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ம்.
நம்பர் 1 ஃபேன் இவர் தான். ரெண்டு பேர்
காப்பியாக ஆறிப்போச்சு. ம்.
ரெண்டு பேரும் சைலண்டாக இருக்காங்க.
பார்த்துக்கிட்டே இருக்கேன் அவ்வளோ.
அதான் பேச சைலண்டாக.
வணக்கம். நான் இப்போ காபி சாப்பிட போகிறேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சா? எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க காபி சாப்பிடலாம்.
ஒரே ஒருத்தர் தான் லைக்.
ம்.
17 பேர் வரப்ப எங்கப்பா போவீங்க?
என்ன பேசிட்டு இருந்தேன்?
அதை 17 பேர் கேட்டு எல்லாம் கிளம்பிட்டாங்க.
எங்கே போயிடுவாங்க?
மூணு
எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
மூணு பேர்.
ம். ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
3 பேர் இருக்கிறேன்.
என்னம்மா?
அந்த கிரீம் பிஸ்கெட்டு கூட எனக்கு.
போர்பன் பிஸ்கட் எடுத்து கொடுப்பா. கீழே இருக்கு பாரு.
மூணு பேர் ஏன்ப்பா பார்த்துனே இருக்காங்க? சொல்ல.
அம்மா பார்க்குறாங்க, ஏதாவது சொல்லுவாரா?
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
நாலு லைக் போடு வச்சுக்கோ. யாருமே லைக் போட மாட்டேங்கிறாங்க.
பார்க்குறாங்க, இவர் யாருன்னு தெரியலையே, திடீர்னு வந்திருக்காரு லைவ்லன்னு பார்க்குறாங்க.
லைக் போட மாட்டேங்கிறாங்க.
பால் கொடுத்தாங்க.
10 ரூபாய் ராஜா வீட்டுக்கு போய்.
ஒண்ணா ரெண்டா ரெண்டா ஒன்று.
ரெண்டு பூஸ்ட் விடு.
ரெண்டு பூஸ்டா?
ம். ரெண்டு முந்திரி, ரெண்டு பச்சாறு பிஸ்கட்.
ரெண்டு முந்திரி பிஸ்கெட் 20 ரூபா கூட.
இது நல்லா
வேற என்ன வேணும்?
இது நல்லா
ஆ கொடு.
இன்னொரு பிஸ்கட் ஒன்று.
இன்னொன்னா பச்சை ரெண்டா?
பச்சை பச்சை. ம்.
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் தொகை 20 ரூபாய்.
அவ்வளோ 12 நிமிஷம் ஆயிருக்கா?
ம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நாளைக்கு நம்ம பேசுவோம். எல்லாம் பிஸியாக இருக்கீங்க போல இருக்கு. ஓகே, நன்றி.